Hello guys, welcome to Tamil Info Vehicle. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு செகண்ட் ஹேண்ட் டிராக்டர் ஒன்று சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. அதை பற்றின ஃபுல் டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற டெய்லி வீடியோஸ் உடனுக்குடனே உங்கள் மொபைலுக்கு வந்து சேரும். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கக்கூடிய tractor Mahindra five seven five D I Sarpanch, இதோட டீட்டெயில் தாங்க பார்க்க போகிறீங்க. இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலுங்க. ஓனர் அப்படின்னு பார்க்கும்போது சிங்கிள் ஓனர் தாங்க. ரொம்பவுமே குட் கண்டிஷனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க. இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம், இவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் எல்லாமே தெளிவாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கு. மறக்காமல் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த டிராக்டரோட சிறப்பம்சங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயில் பிரேக் ஆப்ஷனோட இருக்கக்கூடிய டிராக்டருங்க. மைக்கோ பம்ப் ஆப்ஷனும் இந்த டிராக்டரில் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஹெச்பி பவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி அஞ்சு ஹெச்பி பவர் கொண்ட வண்டிங்க. இதை கொண்டு முப்பத்தாறு கத்தி ரொட்டவேட்ரு, அஞ்சு கொத்து, ஒம்பது கொத்து ட்ரெய்லர் கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க. ரொம்பவுமே ஒரிஜினல் கண்டிஷனில் இருக்குதுங்க. எந்த இடத்துலையும் பெயிண்ட் டச்சப் எதுவுமே கிடையாதுங்க. இன்ஜின், கீர் கிரவுண்ட் எல்லாமே ரொம்பவுமே குட் கண்டிஷனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க. டிராக்டரோட பிடிஓ பவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபார்ட்டி ஆர்பிஎம் ஸ்பீடில் இயங்கக்கூடிய பிடிஓ பவர் கொண்ட வண்டிங்க. டாப்பு, பெட்டு, பம்பர் அனைத்துமே கொண்ட ஃபுல் ஃபிட்டிங்ஸ் கொண்ட டிராக்டருங்க. டாப்பெல்லாம் ரொம்பவுமே ஹெவியான டாப் போட்டு வச்சிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. டிஎன் ஐம்பத்தி ஏழு திண்டுக்கல் ஆர்டிஓவில் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டிங்க. இதோட சேர்த்தி பார்த்தீங்கன்னா ஒரு ஐந்து கொத்து கலப்பைங்க. கலப்பை ரொம்பவுமே நல்ல கண்டிஷனில் இருக்குதுங்க. கலப்பையோட கத்தி எல்லாமே ரொம்பவுமே நல்ல கண்டிஷனில் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. வியூ பண்ணியிருக்க பார்த்துக்குங்க. அதோட சேர்த்தி பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்பது கொத்து கலப்பைங்க. இந்த கலப்பையும் கொடுத்துட்றதா சொல்லியிருக்காங்க. கலப்பையோட கத்தி எல்லாமே ரொம்பவுமே தெளிவான கண்டிஷனில் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அதோடு சேர்த்தி பார்த்தீங்கன்னா ஒரு இரண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் கொண்ட நாற்பத்தி ரெண்டு கத்தி ரொட்டவேட்டருங்க. ரொட்டவேட்டர் ரொம்பவுமே நல்ல கண்டிஷனில் இருக்குதுங்க. ரொட்டவேட்டரோட கத்தி எல்லாமே இன்னுமே நல்ல கண்டிஷனில் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அதோட சேர்த்தி பார்த்தீங்கன்னா ஒரு புதிய கட்டு வாட்டர் டேங்க்குங்க. வாட்டர் டேங்க்கு புதுசாக போட்டிருக்கிறாங்க. இதையுமே கொடுத்துடலான்னு சொல்லியிருக்காங்க. டேங்கோட கண்டிஷன்லாம் ரொம்பவுமே நல்ல கண்டிஷனில் இருக்குதுங்க. அதோட சேர்த்தி பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரெய்லருங்க, அதுவுமே கொடுத்துடலான்னு சொல்லியிருக்காங்க. டேங்கர் எடுத்துக்கலாம், வேணும்னாலும் எடுத்துக்கலாங்க. ட்ரெய்லர் வேணும்னாலும் எடுத்துக்கலாங்க. இந்த அனைத்துமே ஒட்டுமொத்தமாக இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகில் உள்ள கோட்டப்பாளையம் எருக்கலந்தோட்டம் அப்படிங்கிற இடத்துல தான் ஒரு டிராக்டர் கரெக்டாக இருக்குதுங்க. இந்த அனைத்து உபகரணங்களுமே ஒட்டுமொத்தமாக கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி தொண்ணூற்றி ஐயாயிரம் விலை சொல்லியிருக்காங்க. கட்டாயமாக இந்த ரேட் ஃபைனல் கிடையாதுங்க. நேரில் போய் பேசினா சற்று அனுசரித்து பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த டிராக்டரை பற்றிய ஃபர்தர் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நீங்கள் நேரில் போய் ட்ரையல் பார்த்துட்டு கூட இந்த டிராக்டரை விலை பேசி வாங்கிக்கலாங்க. உங்கள் வீட்லேயும் இது மாதிரி ஏதாவது second hand four wheelers, rotavator, கலப்பை, ட்ரெய்லர், கேஜ்வீல், ட்ரில்லர், பேலர் போன்ற விவசாய உபகரணங்கள் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் அப்ரோச் பண்ணுங்கள். ஓகே காய்ஸ், thanks for வாட்சிங்.